வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சத்யா கார் செட்டுக்கு முன்னாடியே வந்திருக்க முத்து அப்ப வர்றாரு. சத்யாவை ஆட்டோ டிரைவர் வீட்டுல வசூல் பண்றப்ப பார்த்தப்பல இருந்து முத்துவுக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதனால சத்யா தேடி வர அவனுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. வேணாண்டா சத்யா, எவ்வளவோ நல்ல வேலைங்க இருக்கு, நீ நல்லா படிச்சிருக்கிற, சம்பளம் அதிகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நேர்மையா ஒரு வேலை செஞ்சா அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையுமே கிடைக்காதுடா. அடுத்தவங்க கண்ணீர் இருக்குல்ல, அதுல நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்டா அந்த சாப்பாடு கூட விஷம் ஆயிடும்டா அப்படின்னு உடைஞ்ச குரல்ல சொல்றாரு முத்து. அவர் உடைஞ்ச குரல்ல சொன்னாலும் உடையாத உண்மை இதுதான். நம்ம செய்யற செயல்ல நேர்மை இருக்கணும். செய்யற வேலை மூலமா நம்மளுக்கு ஒரு திருப்தியும் அந்த சாப்பாட்டுல கை வைக்கிறப்போ ஒரு நன்றியும் இருக்கணும். உனக்கு இது வேணாண்டா சத்யா, 5க்கும் 10க்கும் கஷ்டப்படுறவன் தாண்டா கடன் வாங்குறான். அவனை இன்னும் கஷ்டப்படுத்தி வாழ்ற வாழ்க்கை வேண்டாம், அந்த சம்பளமும் வேண்டாம். எனக்கு தெரியும் நீ கஷ்டப்பட்டு இந்த வேலையை தேடிக்கிட்ட, ஆனா உன் திறமைக்கு எங்க போனாலும் வேலை கிடைக்கும்டா. அந்த வேலையிலேயே உனக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதானேடா எங்களுக்கும் பெருமை. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியலடா, நீயே யோசிச்சுக்க அப்படின்னு முத்து ரொம்பவே மனசு தாங்காம சத்யாக்கு சொல்றாரு. ரொம்ப நேரமா நின்னு பதில் பேசாம இம்னு கேட்டுட்டு இருக்க சத்யா, சரி மாமா வரேன்னு அங்கிருந்து போறாரு. செல்வம், தினேஷ், கார்த்திக் 3 பேரும் இது ரொம்ப நேரமா கவனிச்சிட்டு இருக்காங்க. சத்யா அங்கிருந்து போனதும், டேய் பாவம்டா சத்யா, அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறான்டாங்கிறாரு செல்வம். ஃபீலிங் இருக்கணும்டா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்ற ஃபீலிங்ஸ் எப்பவுமே இருக்கணும்டா, அப்பதான் நல்ல மனுஷனா வாழ முடியும். அவன் யோசிச்சு நல்லதா முடிவெடுத்தா சரி அப்படின்னு முத்துவும் கொஞ்சம் வருத்தத்தோடய அங்கிருந்து நகர்றாரு. நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல அவங்க உட்கார்ந்துட்டு இருக்க ஸ்ருதி அங்க வர்றாங்க. ஸ்ருதி வந்து ஹாய்னு சொல்ல லேப்டாப்ல வேலை பார்த்துட்டு இருந்த நீத்து மேல நிமித்து பார்த்து, ஹாய் ஸ்ருதி, எப்படி இருக்கீங்கன்னு கேட்க நல்லா இருக்கேங்கிறாங்க ஸ்ருதி. ஓ, ரவியை பார்க்க வந்தீங்களா? அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காருங்கிறாரு நீத்து. நான் அவனெல்லாம் பார்க்க வரல, ஃபுட் ஆர்டர் பண்ணி அதை எடுத்துட்டு போலான்னு வந்தேன். எனக்கு ஒரு 12 ஃப்ரைட் ரைஸ் வேணுங்கிறாங்க ஸ்ருதி. நீத்துவுக்கு ஒரே குழப்பமா அதிர்ச்சியுமா இருக்கு. ஆனாலும் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு, என்ன ஸ்ருதி, உங்க புது ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டு இங்க வந்து ஆர்டர் பண்றீங்க? ஏன் இன்னைக்கு உங்க ரெஸ்டாரண்ட் லீவா இல்ல ஒர்க் பண்றதுக்கு யாரும் வரலையா அப்படின்னு நீத்து அவங்களோட தடுமாற்றத்தை மறைச்சிக்கிட்டு கேட்க ஸ்ருதி அவங்க முகத்தையும் கண்ணையும் ஆழமா பாக்குறாங்க. எப்போ ஒருத்தவங்க மனசுக்குள்ள பொய் வந்து குடிக்கொள்ளுதோ இல்ல பொறாமையும் கெட்ட எண்ணமும் வருதோ முகமும் மாறி போயிடும். அதே மாதிரிதான் இவ்வளவு நாளா அழகா இருந்த நீத்து இப்ப கொஞ்சம் அழகு கம்மியாயி தான் தெரியுறாங்க. ஒர்க் பண்றதுக்கெல்லாம் நிறைய ஆளுங்க இருக்காங்க நீத்து, முன்னாடியை விட இப்பதான் நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. என்னோட ரெஸ்டாரண்ட் இப்போ ஒரு மினி காலேஜ் மாதிரி ஆயிடுச்சு.
அப்படின்னு ஸ்ருதி ஜாலியா சொல்லிட்டு இருக்க இங்க நீத்துவுக்கு தான் தூக்கி வாரி போடுது. You know, நம்ம தாட்ஸுக்கு ஒரு பவர் இருக்கு. மற்றவங்க நமக்கு என்னதான் ப்ராப்ளம் கொடுக்கணும்னு நினைச்சாலும் நம்ம நல்ல தாட்டோட இருந்தா போதும், நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏதோ பொறி வச்சு பேசுறீங்களே, ரெஸ்டாரண்ட் ஓனர் ஆகிறத விட்டுட்டு பிலாசபி ப்ரொஃபஸர் ஆக போறீங்களான்னு கேக்குறாங்க நீத்து. எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் நாலேஜ் இல்லைங்க, ஆனா நான் பண்ற பிசினஸ்ல கொஞ்சம் நாலேஜ் இருக்கு. என் ரெஸ்டாரண்ட்ல இருந்து சில பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க, ஐ மீன் சில பேர் அவங்கள போக வச்சுட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்ற மாதிரி நீத்துவால உட்காரவே முடியல. அதுக்காக ரெஸ்டாரண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போக முடியாதுல்ல, அதான் பார்ட் டைமா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை ஹையர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நாம இந்த ஆங்கிள் எல்லாம் யோசிக்கவே இல்லையேன்னு யோசிக்கிறாங்க நீத்து. பசங்க பொண்ணுங்கன்னு ரெண்டு பேருமே ஒர்க் பண்றாங்க. ரெஸ்டாரண்ட்டே ரொம்ப யூத்ஃபுல்லாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கு. வேணும்னா ஒரு தடவை வந்து பாருங்க, நீங்களே நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப சாதாரணமாகவும் நீத்துவுக்கு நல்லா உரைக்கிற மாதிரியும் சொல்றாங்க. நீத்துவோட முகமே இறுகி போயிடுது, எந்த உணர்ச்சியும் இல்லை அதுல. சரி okay, I don't have time. 12 fried rice எனக்கு உடனே வேணும், கொஞ்சம் ஃபாஸ்டா ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அப்போ அங்க வந்த ரவி ஸ்ருதியை பார்த்துட்டு, என்ன திடீர்னு இங்க வந்து ஆர்டர் பண்ற அப்படின்னு கேட்க, இன்னைக்கு என் ரெஸ்டாரண்ட்ல கிரவுட் ரொம்ப அதிகமா இருக்குப்பா அப்படின்னு ஸ்ருதி ரவி கிட்ட சொல்ல, பயங்கர பொறாம எரியற கண்களோட பார்த்துட்டு இருக்காங்க நீத்து. ரவி கிட்ட சொன்ன கையோட நீத்துவோட முகத்தை ஆழமா ஒரு பார்வை பாக்குறாங்க ஸ்ருதி. ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ற ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்திருக்காங்க. இப்போ ஒரு 12 ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் வந்திருக்கு. இப்போ என் ரெஸ்டாரண்ட்ல இருந்து செஞ்சு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப லேட் ஆகுமா? சரி வெளியில எங்கேயாவது வாங்கலாம்னா அதான் நம்ம நீத்து ரெஸ்டாரண்ட் இருக்கே, இங்கேயே ஆர்டர் கொடுத்து வாங்கி அனுப்பலான்னு தான் வந்தேன் அப்படின்னு ஸ்ருதி சாதாரணமா சொல்லிட்டு இருக்க, இங்க கொஞ்சம் கொஞ்சமா பாயிலிங் ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்காங்க நீத்து. விளையாட்டு பிள்ளை மாதிரி இருந்த ஸ்ருதி நல்லாவே தாக்குறாங்க நீத்துவ. ஓ ரெஸ்டாரண்ட்டை விட்டு வேற ரெஸ்டாரண்ட்ல ஃபுட்டு வாங்கி கொடுத்தா அந்த டேஸ்ட்ல டிஃப்ரெண்ட் இருக்கும்லங்கிறாரு ரவி. அஃப்கோர்ஸ் இருக்கும் தான், ஆனா என்ன பண்றது, கஸ்டமர்ஸ் ஏன் ரெஸ்டாரண்ட்ல ஃபுட் ஆர்டர் பண்ணி கிடைக்காம ஏமாந்து போயிடக்கூடாதுல்ல. ஒரு நாள் இப்படி பண்றதுல எந்த தப்பும் இல்லை. ஸோ எனக்கு ஒரு 4 chicken fried rice, 4 egg fried rice and 4 mushroom fried rice ready பண்ணி எனக்கு உடனே வேணுங்கிறாங்க ஸ்ருதி. ரவி யோசனையா நிக்க நீத்து எழுந்து வர்றாங்க. ஸ்ருதி சொல்றது சரிதான் ரவி, ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்ற கஸ்டமர்ஸ் ஃபுட் இல்லாம ஏமாந்து போயிடக்கூடாது, நம்ம ரெஸ்டாரண்ட்டை நம்பி வந்திருக்காங்க, ஆர்டர் எடுத்துக்கோங்க அப்படின்னு ஏதோ தாராள மனசோட சொல்ற மாதிரி சொல்றாங்க நீத்து. ம் அப்படின்னு ரவி அங்கிருந்து கிளம்ப, thanks Neethu.
அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆர்டர் எடுத்துக்கிட்டதுக்கா அப்படின்னு நீத்து கொஞ்சம் பெருமையா கேக்குறாங்க. இல்ல, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை ஹையர் பண்ற ஐடியாவே உங்களால தானே வந்துச்சு அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க போயிட்டு இருக்க ரவி இவ என்ன சொல்லிட்டு இருக்கான்னு அங்கேயே நின்று பாக்குறாரு. அப்போ ரவியோட ஃப்ரெண்டு ரவி கிட்ட வந்து ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னாலயா அப்படின்னு நீத்து குழப்பமா கேட்க, ஆமா என் ரெஸ்டாரண்ட்ல வேலை பாக்குறவங்களெல்லாம் நீங்க காசு கொடுத்து உங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்சுட்டீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல நீத்துவோட முகம் அப்படியே இருண்டு போயிடுது. வந்து நிக்கிற ஃப்ரெண்டு கிட்ட இந்த ஆர்டர்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு ஸ்ருதி கொடுத்த ஆர்டரை ஸ்லிப்ல எழுதி கொடுக்குறாரு ரவி. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பார்ட் டைமா ஹையர் பண்ற ஐடியாவே எனக்கு வந்தது. So thank you very much அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க நீத்து அப்படியே வெறுப்பும் பொறாமையுமா பார்த்துட்டு இருக்காங்க. ரவியோட ஃப்ரெண்டு ஆர்டர் எடுத்துட்டு அங்கிருந்து போக ரவி மட்டும் அங்கேயே நின்று இவங்க என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கிறாங்க. ஆக்சுவலா என் ஃபாதர் இன்லா ஒன்று சொல்லுவாரு, நமக்கு எதிரிங்க இருந்தாதான் நாம ஒரு பிசினஸ்ல வளர்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம்னு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமாமா ரொம்ப முக்கியம், என் தலையெழுத்து இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து கேட்கணுங்கிற மாதிரி நீத்து ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க. ரவி இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்க, அங்கிள் கரெக்டா தான் சொல்லியிருக்காங்கல்ல, எனக்கு எதிராக இப்படி ஒரு ஆள் கேம் பிளே பண்ணும்போது தான் எனக்கு இந்த பிசினஸ்ல நல்லா பண்ணணும்னு ஒரு மோட்டிவேஷனே வருது. So keep up your good work. Sorry sorry sorry, keep up your bad work. அப்பதான் இன்னும் நிறைய புது ஐடியாஸ் எல்லாம் வரும், என் ரெஸ்டாரண்ட் இன்னும் வளர்ந்துகிட்டே போகும், ஓகே அப்படின்னு ஜாலியா நீத்துவை போட்டு தாக்கிட்டு ஸ்ருதி அங்கிருந்து போறாங்க. நீத்து முகமெல்லாம் இருண்டு போய் கையை கட்டிட்டு திரும்பி நின்னுட்டு இருக்க ரவி நீத்து கிட்ட வர்றாரு. நீத்து அப்படின்னு ரவி கூப்பிட டக்குன்னு திரும்புறாங்க. அந்த மூணு பேரும் அவங்களா வேலை கேட்டு வந்தாங்கன்னு தானே சொன்னீங்க, இப்ப ஸ்ருதி நீங்க தான் அவங்கள வர வச்சதா சொல்றா, அது உண்மையா அப்படின்னு ரவி கேட்க ஸ்ருதி ஏகத்துக்கும் தயங்கிட்டு எஸ்ங்கிறாங்க. அவ்வளவுதான், ரவிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. ஏங்க என்னங்க இது, ஏதோ பிரச்சனை இருக்க ஆளுங்களை காசு கொடுத்து வாங்குற மாதிரி பாலிடிக்ஸ் எல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்க ரவி, பிசினஸும் பாலிடிக்ஸ் மாதிரி தான், இதெல்லாம் ஒரு டாக்டிஸ் அப்படின்னு நீத்து சொல்ல, இல்ல நீத்து, பிசினஸ்ல எப்பவுமே ஒரு நேர்மை இருக்கணும், எனக்கு இது சரின்னு படல, இது ரொம்ப சீப்பா இருக்கு, எனக்கு பிடிக்கலன்னு முகத்துல அடிச்ச மாதிரி அப்பவே அங்கேயே சொல்லிடுறாரு ரவி. நீத்து ரவியை ஏற இறங்க பார்த்துட்டு, ரவி நீங்க செய்யற ஃபுட்டு எல்லாருக்கும் பிடிச்சா போதும், போய் அதை பாருங்க போங்க அப்படின்னு நீத்து, ரவி நீ ஒரு சமையல்காரன் மட்டும்தான், அதுக்கு மேல உன்னோட கருத்தெல்லாம் எனக்கு அனாவசியம்னு அவங்களோட உண்மை முகத்தை கொஞ்சமா காட்ட ரவி ரொம்பவே அதிர்ந்து போறாரு. சட்டுன்னு கொஞ்சம் கோவமாயி முகத்தை திருப்பிக்கிட்டு ரவி அங்கிருந்து போயிடுறாரு. ஸ்ருதி அசால்ட்டா ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டரை கொண்டு வந்து அணுகுண்டையே வெடிக்க வச்சுட்டு போறாங்க.
முத்து சொன்னதை பத்தி யோசிச்சு சத்யா ஒரு முடிவுக்கு கரெக்டா வந்திருக்காரு. நேரா அவர் வேலை செய்யற ஆபீஸுக்கு வந்து, சார் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இனிமே நான் இந்த வேலைக்கு வரல, இன்னையோட இந்த வேலையை விட்டுறலான்னு இருக்கேன். நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு தெரியும், ஆனா எனக்கு இந்த வேலை வேணாங்க சார். ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் நம்ம கிட்ட வட்டிக்கு வாங்கிட்டு இருக்காங்க. நாமளும் அதிக வட்டிக்கு கொடுக்குறோங்க சார். திரும்ப கட்ட முடியாம அவங்களும் கஷ்டப்படுறாங்க. காசு வாங்க போற இடத்துல அவங்க அழுவுறதையும் கெஞ்சுறதையும் என்னால பார்க்க முடியலைங்க சார். பணக்காரங்க ஏதாவது பாவம் பண்ணினா கூட சேரிட்டி ஒர்க் பண்றது, கோவிலுக்கு போய் பணம் கொடுக்கறதுன்னு புண்ணியத்தை தேடிக்கிறாங்க. ஆனா என்ன மாதிரி பசங்கெல்லாம் என்னங்க சார் பண்ணுவாங்க? எங்க அம்மாவுக்கும் அக்காங்களுக்கும் நான் இப்படி ஆளுங்களை மிரட்டி வட்டி வாங்குறது தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். அடுத்தவங்க சாபம் எனக்கு வேண்டாங்க சார். நான் வேற வேலை பார்த்துக்கிறேங்க சார். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நான் வரேங்க சார் அப்படின்னு செவுத்து பக்கமா திரும்பி இருக்க சேரை பார்த்து சொல்லிட்டு சத்யா அங்கிருந்து போக பாக்குறாரு. அப்போ டக்குன்னு ஒரு கை நீண்டு சொடக்கு போடுது. நான் உங்களை போக சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு லேடி வாய்ஸ் கேட்க சத்யா திகைச்சு போய் பாக்குறாரு. என்னடா இது, நம்ம சார் எப்ப இருந்து லேடி வாய்ஸ்ல பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னு அதிர்ச்சியோட சத்யா திரும்பி பார்க்க அப்படியே சேர் ரொட்டேட் ஆகி அந்த கேர்ள் முன்பக்கமா வர்றாங்க. அவங்க சத்யாவை பார்த்து மைல்டா சிரிச்சுக்கிட்டே இருக்க சத்யா அதிர்ச்சியோட அவங்களையே பார்த்துட்டு இருக்காரு. அங்க ஒரு பியூட்டிஃபுல் யங் கேர்ள் ஸ்டைலிஷா உட்கார்ந்து சத்யாவை பாக்குறாங்க. ஐயோ, நம்ம ஓனர் எப்படி பொண்ணா மாறினாரு, என்ன மாயமோ மந்திரமோ தெரியல அப்படின்னு ஏதாவது புலம்பிட்டு இருக்காம சத்யாவை அந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு கிளாப் பண்ணிக்கிட்டு அப்படியே சேரை விட்டு எழுந்து, ஜாப் கிடைக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யறேன்னு சொல்றவங்கள தான் நான் பார்த்துருக்கேன். ஆனா செய்யற வேலையில ஒரு ஹானஸ்ட் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கம்மி தான். அதுல நான் பார்த்த மொதல் ஆள் நீங்க தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல திகைப்புல இருந்து வெளியே வர்ற சத்யா, சாரி நான் ஓனர் சார் இருக்காருன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்ல, why you are saying sorry, நீங்க ஒன்றும் தப்பு பண்ணலையே, உண்மையை தானே பேசியிருக்கீங்க. எங்க ஆபீஸ்ல இப்படி ஒரு ஹானஸ்ட் மேன் இருக்கீங்க, really you are a good person அந்த கேர்ள் சொல்றாங்க. என்ன சொல்றதுன்னு சத்யா திகைச்சு போய் நிக்க அப்பதான் ஓனர் அங்க வர்றாரு. வாப்பா சத்யா அப்படின்னு சத்யா முதுகுல தட்டி கொடுத்துட்டு சேர்ல வந்து உட்கார்றவரு, என்னப்பா பாக்குற, இது என் பொண்ணு ரேகா, சொல்லியிருக்கேன்ல லண்டன்ல படிச்சுட்டு இருக்கான்னு அப்படின்னு அவரு சொல்ல சத்யா ஒரு வழியா அதிர்ச்சியில இருந்து வெளியே வந்து, ஆ ஆமா ஆமாங்க சாருங்கிறாரு. MBA முடிச்சுட்டு இப்பதான் வந்திருக்கா அப்படின்னு அவரு சொல்ல சத்யா ஓ அப்படின்ட்டு அவங்கள பாக்குறாரு. அவங்களும் ஹலோங்கிறாங்க. சத்யாவும் ரேகாவுக்கு ஒரு ஹாய் சொல்றாரு. ரேகாமா இது சத்யா, நம்ம கிட்ட தான் ஒர்க் பண்றாரு அப்படின்னு அவரு சொல்ல, ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொல்லுங்க, இப்பதான் அவர் வேலையை விட்டு போறேன்னு சொல்றாருங்கிறாங்க ரேகா. அதிர்ந்து போற முதலாளி, என்னம்மா சொல்ற சத்யா, என்னப்பான்னு கேக்குறாரு. ஆமாங்க சார், எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னு சத்யா சொல்லிட்டு இருக்கும்போதே, வெயிட் வெயிட் வெயிட், நீங்க சொன்ன ரிப்பீட்டா இருக்கும், நானே சொல்றேன் அப்படின்ற ரேகா, டேட் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நம்ம பண்ற பிசினஸ்ல ஒரு எத்திக்ஸ் இருக்கணும்னு, நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
நீங்க அதிகமா வட்டிக்கு கொடுக்குறீங்க, அதை கலெக்ட் பண்ண ஆள் அனுப்பி மிரட்டுறீங்க, it's actually illegal தெரியுமா டேட் அப்படின்னு ரேகா சொல்ல ஃபினான்சியர் மூர்த்தி குழப்பமா பாக்குறாரு. விஷயத்தை தெளிவா சொல்லுமாங்கிறாரு. அதுதான் விஷயமே, மற்றவங்களை ஹர்ட் பண்ணி ஒரு வேலை வேண்டாம்னு he is going to quit his job அப்படின்னு ரேகா சொல்ல, என்னப்பா சத்யா, இது ஒரு பிஸ்னஸ் தான், நாம ஒன்றும் தப்பு பண்ணலப்பா, நாம யாருக்கும் வசதி பார்த்து பணம் கொடுக்கறது இல்ல, கஷ்டம்னு வர்றவங்களுக்கு தான் பணம் கொடுக்குறோம். ஏழை பாழைங்க லோன் கேட்டு பேங்க்குக்கு போனா கொடுப்பாங்களா? ஆனா நாம கொடுக்குறோம், அதை திரும்ப வாங்கும்போது கொஞ்சம் கராரா இருக்கிறோம், அவ்வளவுதான். எதுக்கு ஏன் நீ வேலையை விட்டு போறேன்னு சொல்ற அப்படின்னு ஃபினான்சியர் கேட்டுட்டு இருக்க சத்யா என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ரேகா சொல்றாங்க, because he has conscious பா, மனசாட்சி இருக்கு அப்படின்னு ரேகா சொல்ல சின்னதா ஒரு சிரிப்பு சிரிக்கிற ஃபினான்சியர், ஏமா அப்ப எனக்கு மனசாட்சி இல்லையா? கஷ்டம்னு வர்றவங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன், நான் ஏதோ கெட்டவன் மாதிரி சொல்றியேம்மா அப்படின்னு மக கிட்ட கொஞ்சம் வருத்தமா கேட்க, நீங்களும் ரொம்ப ரொம்ப நல்லவர் தான் டேட், ஆனா பிஸ்னஸை நீங்க வெறும் பிஸ்னஸா மட்டும்தான் பாக்குறீங்க, அதை கொஞ்சம் எமோஷனலாவும் பார்க்கணும் டேட் அப்படின்னு ரேகா சொல்ல அவர் ரொம்பவே யோசிக்கிறாரு. சார், நேற்று வட்டி வாங்க போன இடத்துல என் மாமா வந்தாரு, அவர் என்னை அங்க பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாரு, அடுத்தவங்க கண்ணீர்ல சம்பாதிச்சு சாப்பிடுற சாப்பாடு கூட விஷமாயிடும்னு சொன்னாரு அப்படின்னு சத்யா முத்து சொன்னதை வரி விடாம சொல்லிடுறாரு. ரொம்பவே யோசிக்கிற பினான்சியர் இப்படி வந்து உட்காருப்பான்னு எதிரில் இருக்க சேரை காமிக்கிறாரு. ரேகாவும் டேக் your சீட்டுன்னு சொல்ல அங்கிருந்து சேர் கிட்ட போறாரு சத்யா. அவரு உட்கார ரேகாவும் உட்கார்றாங்க. உட்கார்ந்துகிட்டே நான் இத்தனை நாள் இதை யோசிக்கவே இல்லைங்க சார் அப்படின்னு சத்யா ஹானஸ்டா சொல்ல, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலப்பா, நானும் பிசினஸா தான் பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி யோசிச்சது இல்லைங்கிறாரு பினான்சியர். சார், நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லலாமா அப்படின்னு சத்யா கேட்க சொல்லுப்பாங்கிறாரு அவரு. சார், நாம அதிக வட்டிக்கு கொஞ்சமான ஆளுங்களுக்கு தான் பணம் கொடுத்துட்டு இருக்கோம், ஆனா நியாயமான வட்டிக்கு நாம கடன் கொடுத்தா கடன் வாங்க நிறைய பேர் வருவாங்க, சீக்கிரமா கட்டவும் செய்வாங்க சார், அதுலயும் நமக்கு அதே ப்ராஃபிட் தானேங்க சார் கிடைக்கும். ஒரு பேங்க்ல எப்படி ப்ராப்பரா ரூல்ஸ் எல்லாம் வச்சு கடன் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நாமளும் பண்ணலாங்க சார் அப்படின்னு சத்யா ஆர்வமா சொல்ல யோசிக்கிறாரு மூர்த்தி. டேட், இவர் சொல்றது 100% ரைட். ஃபைனான்ஸ் கம்பெனினால எல்லாரும் பயப்படுறாங்க, இல்ல நம்பிக்கை இல்லாம இருக்காங்க. இவர் சொல்ற மாதிரி நாம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணினா அது நம்ம கம்பெனிக்கு தானே டேட் நல்ல பேரு அப்படின்னு ரேகா சொல்ல அவரு ரொம்ப டீப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. சத்யாவும் ஒரு சின்ன சிரிப்போட தேங்க்ஃபுல்லா பாக்குறாரு ரேகாவை. அந்த மாதிரியே பண்ணலாம் டேட் ப்ளீஸ் அப்படின்னு ரேகா அவங்க அப்பா கிட்ட கேட்க, இந்த காலத்து பசங்க பிசினஸா மட்டும் பார்க்காம மனுஷங்களை பத்தி யோசிக்கிறீங்க பாருங்க, அதுவே சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு பினான்சியர் சொல்ல அவங்க பொண்ணு சத்யா ரெண்டு பேருமே கொஞ்சம் நிறைவா சிரிக்கிறாங்க. சத்யா, உன் மாமா சொன்னது சரிதான்ப்பா, நாம சம்பாதிக்கிறதுக்காக அடுத்தவங்க சாபத்தை சம்பாதிக்க கூடாது, நீ சொல்ற மாதிரியே பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு பினான்சியர் சொல்ல ஓகேங்க சார்ங்கிறாரு சத்யா.
ஆடிட்டரை வர சொல்றேன், நம்ம கம்பெனியோட ரூல்ஸ் எல்லாம் மாத்த சொல்றேன் அப்படின்னு ஃபினான்சியர் சொல்ல அவங்க பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா சிரிக்க, ரொம்ப thanks சாருங்கிறாரு சத்யா. சத்யா, இனிமே இந்த கம்பெனி ஜெனியனா தான் இருக்கும், இனிமே இங்க ஒர்க் பண்றதுல உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே அப்படின்னு ரேகா கேட்க, ஆஹா இல்லைங்க, ஒரு எம்ப்ளாயி சொல்றதை கேட்டு அதை மாத்திக்கிறேன்னு சொல்ற ஓனர் கிட்ட வேலை செய்யறது எனக்கு சந்தோஷம் தாங்கங்கிறாரு சத்யா. யார் சொல்லி என் கேட்காத என் டேட் நீங்க சொன்ன உடனே கேட்டுட்டாரு, உங்ககிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்குங்கிறாங்க ரேகா. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, அது சாரோட பெருந்தன்மை அப்படின்னு சத்யா அழகா சொல்றாரு. என் பொண்ணு பிசினஸ பத்தி படிச்சுட்டு தான்ப்பா வந்திருக்கா, அவளும் இனிமே பிசினஸ் இங்க இருந்து தான் பாத்துக்க போறா, பிசினஸ் சம்பந்தப்பட்ட எதுவா இருந்தாலும் நீ அவகிட்ட இனிமே கேட்டுக்கலாம் அப்படின்னு பினான்சியர் சொல்ல, சரிங்க சாருங்கிறாரு சத்யா. என்கிட்ட எஜுகேஷன் மட்டும்தான் இருக்கு, உங்ககிட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நீங்க தான் என்ன கைட் பண்ணணும்னு எந்த ஈகோவும் இல்லாம ரேகா சொல்றாங்க. கண்டிப்பா மேடம் அப்படின்னு சத்யா சொல்ல, எனக்கு ஒன்னும் அவ்வளோ வயசாகல, ஜஸ்ட் கால் மீ ரேகான்றாங்க அந்த பொண்ணு. ம் சரிங்க அப்படின்னு சத்யாவும் புன்னகையோட தலையாட்டிட்டு இருக்க பினான்சியரோட அசிஸ்டன்ட் கதவை திறந்துகிட்டு, சார் அவங்க வந்திருக்காங்கன்னு வந்து சொல்றாரு. யாருப்பா அப்படின்னு பினான்சியர் கேட்க, பாப்பாவோட அப்பாங்க சார் அப்படின்னு சொல்ல, இதோ வரேன் டேட் அப்படின்னு ரேகா ஆர்வமா ஆசையுமா எழுந்து அங்கிருந்து ஓடுறாங்க. ரேகா கேபினை திறந்துட்டு வெளியே வேகமா வர பின்னாடியே பினான்சியர் மூர்த்தியும் வர்றாரு. மாடியில இருந்து இறங்கி ரோட்டுக்கு ஓடி வர்ற ரேகா கார்ல இருந்து இறங்குற பொண்ண அம்மா அப்படின்னு கூப்பிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. பினான்சியர் மூர்த்தியும் மேல இருக்க ஜன்னல் ஸ்கிரீனை விலக்கி விட்டுட்டு பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணோட அம்மா வேற யாரும் இல்ல, அன்னைக்கு போட்டோல பார்த்தோம் இல்லைங்களா ஒரு வீட்டுல, அந்த சிந்தாமணி தான். மகளுக்கு நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா மகளோட முகத்தை கையில எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க சிந்தாமணி. இதை பாக்குற மூர்த்தி தான் ரொம்பவே அப்செட்டா நொறுங்கி போய் நிக்கிறாரு. எப்படி இருக்க கண்ணு அப்படின்னு கேட்க, நீங்க சொல்லுங்க நான் எப்படி இருக்கேன்றாங்க ரேகா. உனக்கு என்ன, மகாலட்சுமி மாதிரி இருக்க, படிப்பெல்லாம் முடிஞ்சுதா கண்ணுன்னு கேக்குறாங்க சிந்தாமணி. முடிஞ்சது, டிகிரியே வாங்கிட்டேங்கிறாங்க ரேகா. ஆ அப்படின்னு சிந்தாமணி பார்த்துட்டு இருக்க, அப்பாவோட பிசினஸ்ல என்ன கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இதை டேக் ஓவர் பண்ணிக்க சொல்லியிருக்காருன்றாங்க ரேகா. ஓ அப்படின்னு ஒரு மாதிரியா சொல்ற சிந்தாமணி, அவருக்கு அப்போதுல இருந்தே இதுதானே ஆசை, அவர் ஆசைப்பட்டபடிதானே எல்லாமே நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் சிடுசிடுன்னு சொல்றவங்க, சரி உனக்கு பிடிச்சிருக்குல்லன்னு கேக்குறாங்க. பிடிச்சிருக்கு, ஆனா நீங்க ரெண்டு பேர் பண்றதுதான் பிடிக்கல அப்படின்னு ரேகா சொல்ல, என்னது கண்ணு அப்படின்னு சிந்தாமணி கேட்க, லண்டன்ல நான் கான்வெகேஷன் வாங்கும்போது நீங்களும் வரல அப்பாவும் வரல அப்படின்னு ரேகா சொல்ல, எனக்கும் வர முடியலையேன்னு வருத்தம் தான் தங்கம், என்ன பண்றது, என்னால தனியாவும் வர முடியாதுல்ல அப்படின்னு சிந்தாமணி கேட்க, எனக்கு பழகிடுச்சு, பிரிஞ்சிருக்கிற அப்பா அம்மாவுக்கு பொண்ணா இருக்கிறப்ப இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும் இல்ல அப்படின்னு ரேகாவும் வருத்தமா கேக்குறாங்க. அப்படிலாம் இல்லடா தங்கம், எனக்கு இங்க வேலையும் அதிகமாயிடுச்சு. ஏன் உங்க அப்பா தான் வந்தா என்ன வாங்குறாங்க சிந்தாமணி. நீங்க சொன்ன சேம் ஆன்சர் தான், வேலை இருக்கு, அப்படின்னு ரேகா சொல்லிட்டு அம்மாவையே வருத்தமா பார்த்துட்டு இருக்க. சரி வருத்தப்படாத கண்ணு, நீ படிப்பை முடிச்சிட்ட அது போதும். எனக்கு உன் கூட கொஞ்ச நாளைக்கு தங்கி இருக்கணும்னு ஆசையா இருக்கு கண்ணு. ஒரு வாரமாவது என் கூட வந்து இருக்கிறியா? போய் அப்பா கிட்ட கேளேன் அப்படின்னு சிந்தாமணி கேட்க, சரிம்மா இரு நான் போய் அப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு ரேகா சொல்ல, மகளை மேலிருந்து கீழே வரலும் பார்த்துட்டு, என்ன நீ சரியா சாப்பிடுறது இல்லையா, இப்படி இழைச்சு போயிருக்க அப்படின்னு ஒரு கரெக்டான அம்மா மெட்டீரியலா கேக்குறாங்க சிந்தாமணி. நான் அப்படியே தான் இருக்கேன், ஆனா நீங்க தான் அப்படின்னு ரேகா அப்படியே சிந்தாமணியோட பக்கமா கையை காட்ட, ஏய் அடி விழ உனக்கு, சரி வா உனக்காக ஒன்று வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சிரிப்போட மகளோட கையை பிடிச்சி கார்கிட்ட கூட்டிட்டு போறாங்க சிந்தாமணி. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மூர்த்தி ஒரு உணர்ச்சி கலவையோட ஜன்னலை விட்டு நகர்ந்து போறாரு. கழுது கிட்ட குட்டிச்சவருன்ற மாதிரி மொபைலை கையில வச்சுட்டு ரூம்குள்ள உட்காந்துருக்காங்க ரோஹிணி. மனோஜ் உள்ளர வர, என்ன மனோஜ் வாங்கிட்டு வரலையான்னு கேக்குறாங்க. என்ன வாங்கிட்டு வரலையா அப்படின்னு மனோஜ் கேட்க, உனக்கு நான் மெசேஜ் அனுப்பியிருந்தேனே பார்க்கலையான்னு ரோஹிணி கேட்க, மெசேஜ் அனுப்புனியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே மனோஜ் பாக்கெட்ல இருந்து போன் எடுக்கிறாரு. ரோஹிணி மனோஜை எரிச்சலா பார்த்துக்கிட்டு இருக்க அவர் அந்த வாய்ஸ் நோட்டை ப்ளே பண்றாரு. மனோஜ் எனக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு, நீ வரும்போது நாம வழக்கமா ஒரு இடத்துல வாங்குவோம்ல, அங்க பீஸா வாங்கிட்டு வந்துரு அப்படின்ற வாய்ஸ் நோட்டை கேட்டுட்டு ஓ அப்படிங்கிறாரு மனோஜ். 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அனுப்புனதை இப்பதான் நீ கேக்குறியா அப்படின்னு ரோஹிணி கேட்டுட்டு இருக்க, ஐயோ சாரி ரோஹிணி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நாளைக்கு வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு மனோஜ் ஒரு வாய்ஸ் நோட்டை போட்டுட்டு இருக்காரு. அடேங்கப்பா, பையப்புள்ள எவ்வளோ பெரிய புத்திசாலி ஆயிடுச்சு. ரோஹிணி மனோஜ் பண்றதையே பார்த்துட்டு இருந்துட்டு நீ என்ன பண்றேன்னு கேக்குறாங்க. உன்னோட மெசேஜுக்கு ரிப்ளை பண்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி பயங்கர கடுப்பாயிடுறாங்க. எழுந்து வந்து மூஞ்சிக்கு நேரா கையை நீட்டி, நீ வீட்டில் இல்லாதனால நான் மெசேஜ் பண்ணேன், இப்ப நான் தான் உன் முன்னாடியே நிக்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு நீ வாய்ஸ் நோட் அனுப்பிட்டு இருக்க அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஓ ஆமால்ல, சாரி ரோஹிணி அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி இன்னுமே கடுப்பாயிடுறாங்க. மறுபடியும் மூஞ்சிக்கு நேரா கையை நீட்டி, உன்னை நம்பினேன் பாரு, நான் சாப்பிட்ட மாதிரி தான், ச்சே நான் போய் தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி வேகமா அந்த ரூமை விட்டு போக, ஏய் இரு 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 அப்படின்னு கையை பிடிக்கிற மனோஜ், இப்ப நான் போய் வாங்கிட்டு வரவா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்ப நீ வாங்க வெளியில போவ, அதை பார்த்துட்டு உங்க அம்மா எங்க போறேன்னு உடனே கேட்பாங்க, நீ உடனே நான் தான் பீஸா கேட்டேன்னு சொல்லுவ, அப்புறம் உங்க அம்மா அதுக்கும் என்னதான் திட்டுவாங்க, ஒன்றும் தேவையில்லை போ அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. கோவத்துல இருக்காளே எப்படியாவது சமாதானம் பண்ணுமேன்னு நினைக்கிற மனோஜ், ரோஹிணி ரோஹிணி இங்க பாரு அப்படின்னு சொல்ல கையை தட்டி விட்டுட்டு போ மனோஜ் அப்படின்னு ரொம்பவே பிகு பண்ணி ரூம்குள்ளேயே நடந்துட்டு இருக்க மனோஜ் பின்னாடியே போயிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கூப்பிட்டு பார்க்க அவங்க பிகு பண்ண ரோஹிணின்னு மொத்தமா சரண்டர் ஆயிடுறாரு மனோஜ். மீனா கிச்சன்ல ஹாட் பாக்ஸ்ல எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க அந்த பக்கமா இருந்து வர்றாரு அண்ணாமலை. மாமா சுடு தண்ணி வச்சிருக்கேன், சூடாதான் இருக்கு, இப்ப வேணும்னா சொல்லுங்க ஆத்தி கொடுக்குறேன் அப்படின்னு மீனா சொல்ல, இல்லம்மா நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன். ஆமா உங்க அம்மா எப்படி இருக்காங்க, எப்ப வீட்டுக்கு வர்றாங்கன்னு கேக்குறாரு அண்ணாமலை. நல்லா இருக்காங்க மாமா, ஆனா இன்னும் வீட்டுக்கு வரல, நாளைக்கு கூட்டிட்டு வர போறதா சத்யா சொல்லி இருக்கான் அப்படின்னு மீனா கொஞ்சம் சங்கடத்தோட சொல்ல, யோசிச்சுட்டு உங்க அம்மாவுக்கு தான் தலைவலி, கடை எடுத்ததுல இருந்து உங்க அம்மா தான் சங்கடமா இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா மாமா, அதுவும் இல்லாம அவர் ஒரு அம்மாவை காப்பாத்தினார்ல, அந்த விஷயத்துல அருணுக்கு சஸ்பென்ஷன் ஆயிடுச்சு, அதனால எனக்கும் சீதாவுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், அதை நினைச்சு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு அப்படின்னு மீனா சொல்ல, நானே அவங்கள போய் பாக்குறதா தாம்மா இருந்தேன், அருண் வீட்டுக்கு போய் எப்படி பாக்குறதுன்னு தான், நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லு, நான் அவங்கள வந்து பாக்குறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிங்க மாமான்னு மீனா தலையாட்டிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அங்கிருந்து அவங்க ரூமுக்கு போறதுக்காக ஹாலை கிராஸ் பண்றாரு. அப்போ வெளியிருந்து வர்ற முத்து, அப்பா என்னப்பா சாப்பிட்டியான்னு கேட்க, ஆ சாப்பிட்டேன்டா, இன்னைக்கு மீனா செஞ்ச தக்காளி சட்னி ரொம்ப நல்லா இருந்தது, 2 தோசை அதிகமாவே சாப்பிட்டேங்கிறாரு அண்ணாமலை. அவதான் தினம் தினம் ஏதாவது புதுசா செய்யறாள்லப்பா அப்படின்னு முத்து சொல்ல, சரி இந்த மீனாவுக்கும் சீதாவுக்கும் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியே, அது சரியாயிடுச்சான்னு கேக்குறாரு. கொஞ்சம் தயங்குற முத்து, இல்லப்பா மீனா பேசுறதுக்கு ரெடியா தான் இருக்கிறா, ஆனா சீதா தான் அப்படின்னு முத்து தயக்கமா சொல்லி முடிக்க, ஆமா எப்பவுமே வயசுல சின்னவங்க முரடு பிடிக்க தான் செய்வாங்க, இப்ப நீ இல்லையா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா என்னப்பா சைக்கிள் கேப்ல என்ன அடிக்கிற, எனக்கு கீழே ரவி இருக்கான்பா அப்படின்னு முத்து அவசரமா சொல்ல, டேய் சொந்தத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே பேசி தீர்த்துடணும், அதுவும் கூட பிறந்தவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தா உடனே பேசி தீர்த்துடணும்டா. இப்ப நம்ம வீட்லயே 3 பேத்துக்குள்ள சண்டை வந்ததுன்னா நீங்களே சமாதானம் ஆயிக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவீங்க, அதனால உங்களுக்குள்ள பிரச்சனை இல்லாம இருக்கு, அந்த வகையில எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மீனாவும் ரொம்பவே விட்டு கொடுத்துதான்ப்பா போறா, ஆனா சீதா தான் அப்படி நினைக்க மாட்டேங்கிறா அப்படின்னு கொஞ்சம் சங்கடமா முத்து சொல்ல, அதைத்தாண்டா நானும் சொல்றேன், கூட பிறந்தவங்களோட சண்டை வரக்கூடாது, இந்த பிறவியில அவங்க அக்கா தங்கச்சியா பிறந்துட்டாங்க, மறுபடியும் அப்படி பொறப்போமான்னு தெரியாது, இப்பெல்லாம் எல்லா வீட்லயும் ஒத்த பிள்ளைய தான் பெத்துக்கிறாங்க, அடுத்த பிறவியில அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி இப்படின்ற உறவுங்கெல்லாம் இருப்பாங்களானே தெரியாது, இருக்கிற உறவை காப்பாத்திக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நீ சொல்றது 100% கரெக்டுப்பா, இப்ப எனக்கும் மனோஜ் மேல கோவம்லாம் இருக்கு, அது ஏன்னு உனக்கே தெரியும், அதுக்காக என்ன நான் அவன் கூட பேசாமலாப்பா இருக்கேன், சீதா தான்ப்பா முரண்டு பிடிக்கிறா, அதுலயும் என்னாலதான் அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சுன்னு நினைக்கிறப்பதான் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குப்பா அப்படின்னு முத்து சொல்ல, இந்த பிரச்சனையில உன்னோட தப்பு எதுவுமே இல்லை, ஆனா இப்படியே விட்டுடாம அவங்களை எப்படியாவது சேர்த்து வைக்க பாரு, அது உனக்கு புண்ணியத்தை சேர்க்கும். சரி போய் முதல்ல சாப்பிடு அப்படின்னு அண்ணாமலை போயிட முத்து யோசனையாவே எதுவும் பேசாம உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. மீனாவும் அமைதியா பரிமாறிட்டு இருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு சீதா எதுவும் ஃபோன் பண்ணாலான்னு கேக்குறாரு முத்து. அவ எங்க ஃபோன் பண்ண போறா, நேர்ல பார்த்தாலே என்கிட்ட பேச மாட்டேங்கிறா அப்படின்னு மீனா சொல்ல, இந்த பிரச்சனையே என்னாலதான் அப்படின்னு முத்து சுய இறுக்கத்துல சொல்ல, உங்களால நிறைய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, முத்துவுக்கு திடுக்குன்னு இருக்குது. என்ன இது இப்படி ஓப்பனா சொல்ற அப்படின்னு கேட்க, நிறைய வந்திருக்கு தானே, ஆனா இந்த பிரச்சனை உங்களால வந்ததில்ல, சீதாவால தான் வந்திருக்கு. அப்புறம் உங்க மேல தப்பு இருந்தா எப்பவும் போல நானே வந்து சொல்லி இருப்பேன் அப்படின்னு மீனா சொல்ல, அதுதானே ஊர்ல எவன் என்ன தப்பு பண்ணாலும் உன் கண்ணுக்கு தெரியாது, நான் பண்ற சின்ன தப்பு கூட உனக்கு பெருசா தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல, தோசை ஆறுது சாப்பிடுங்கிறாங்க மீனா. அப்பாவும் இந்த பிரச்சனையை பத்தி கேட்டாரு, சீக்கிரமாவே முடிக்க சொல்றாரு. ஏன்னா கூட பிறந்தவங்க கூட இந்த அளவுக்கு சண்டை வர்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படிங்கிற முத்து சங்கடமாவே சாப்பிட்டுக்கிட்டு, என்னாலதான் உங்களுக்குள்ள சண்டை வந்தது, இப்பவும் சொல்றேன் மீனா, சீதா என்ன எதிர்பார்க்கறா, நான் அருண்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்றது தானே, அதை கேட்டுட்டா போகுது, இதுல என்ன இருக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் நீயும் உன் தங்கச்சியும் பழைய மாதிரி பேசி நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு முத்து சொல்ல, மீனா கொஞ்சம் சிடுசிடுப்போம் நிறைய யோசனையுமா முத்துவை பாக்குறாங்க. நீ நல்லா யோசிச்சு பாரு, இதுல உங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட அத்தைக்கு இருக்க சந்தோஷம் பெருசா இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், அத்தைக்காக நீங்க ரெண்டு பேரும் பழையபடி பேசணும், சந்தோஷமா இருக்கணும். என்ன ஒரு மன்னிப்பு தானே, கேட்டுட்டா போகுதுங்கிறாரு முத்து. இங்க பாருங்க, என் புருஷன் தப்பு பண்ணா அதை தட்டி கேட்கிற முது ஆள் நான் தான் அப்படின்னு மீனா சொல்ல, திருவிளையாடல் படத்து நக்கீரர் வசனம் நம்ம மனசுக்குள்ள வந்துட்டு போகுது, அதான் தெரியுமே அப்படின்னு முத்து சொல்ல, அதே மாதிரி நீங்க தப்பே பண்ணாம இருக்கும்போது எதுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஒன்னும் வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும் விடுங்கிறாங்க மீனா. ஆனா கொஞ்ச நாள் வேணா உனக்காக பாக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரலன்னு வையேன், உங்ககிட்ட கூட சொல்லாம நானே சீதாவையும் அருணையும் பார்த்து மன்னிப்பு கேட்டுருவேன் அப்படிங்கிற முத்து தோசையை கையில எடுக்க, ஏங்க என்னங்க நீங்க அப்படின்னு மீனா கொஞ்சம் அதிர்ச்சியா கேட்க, நீங்க திரும்பவும் பேசிக்கிறதுக்கு அதுதான் வழின்னா நான் அதை கண்டிப்பா செய்வேன், அவ்வளவுதான் அப்படிங்கிற முத்து சாப்பிட ஆரம்பிக்க, என்ன இவரு நம்ம சந்தோஷத்துக்காக இவ்வளவு இறங்கி போறேங்கிறாரே, நம்ம குடும்பத்துக்காக இவ்வளவு பாக்குறாரே அப்படின்னு நெகிழ்ச்சியோட பார்த்துட்டு இருக்க மீனா இவர் மன்னிப்பெல்லாம் கேட்க கூடாதுன்ற மாதிரியும் ஒரு புடிவாதமா பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் friends. Have a great week ahead. Thank you so much.